ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் மதுரை திருப்பரங்குன்றம் நகர விடுதியில் உள்ள மரகத விநாயகருக்கு வருஷாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் கல்லையும் கசிய வைக்கும் காந்தர்வ குரல் கொண்ட திருமதி கமலா பழனியப்பன் அவர்களின் குரலில் இன்னிசை நடைபெற்றது. அந்த பாடல்கள் சிலவற்றை நாமும் இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
முருகன் பாடல் தான், பூரா பாடல் பாடல் இருந்தாலும் கேட்கலாம். ராமர் பாடலா? வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. சாய்ந்தாடு முருகே சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோல மயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. நெற்றியில் பிறந்த நித்திலமே, நீரினில் வளர்ந்த சித்திருமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தர மயிலே சாய்ந்தாடு. அண்ணன் வயிறோ பெரிதாகும், அவனே கனியை உண்ணட்டும், பின்னால் உனக்கு உதவிடுவான் பொன்னே மணியே சாய்ந்தாடு. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கண்ணி தமிழால் தாலாட்ட, கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கண்ணி தமிழால் தாலாட்ட, கீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடு. வெண்ணை தருவான் மாமனுமே, வேலை தருவாள் அன்னையுமே, பண்பை தருவான் அப்பனுமே, பாடல் தருவோம் நங்களுமே. அன்பும் பண்பும் வளர்ந்திடவும், ஆணவம் பொய்யும் நீங்கிடவும், இன்பம் உலகில் நிலைத்திடவும், இடைக்கழி முருகா சாய்ந்தாடு. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. சிட்டே சிமிழே முருகையா, செந்தூர் வாழும் கந்தையா, சிட்டே சிமிழே முருகையா, செந்தூர் வாழும் கந்தையா, எட்டு குடியா வேலையா, ஏரகத்துறையே சாய்ந்தாடு. வேல்வேல் முருகா வேல் முருகா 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 வேல்வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். அழகு நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு.
தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, கண் திறந்து எங்களையும் பார்த்தருள வேண்டுமையா. உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன் கோயில் நாடி வந்தோம் உன் அருளை தேடி வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கால்நடையாய் நடந்து வந்தோம் கவலைகளை மறந்து வந்தோம், பால் குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம், பால் குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம், கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தோம், அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய், அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய், அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, திருப்பரங்குன்றத்தில் அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை, ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை, அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை, அன்புடனே ஏற்றுக்கொள்வாய் அடியவர்க்கு வரம் அளிப்பாய், சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, எங்களையும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. மலை மேலே நிற்கின்ற ஆண்டியும் அழகு, அவன் பிடித்திருக்கும் தண்டத்தின் பெருமையும் அழகு. ராஜவேடம் காண்பதில் தான் எத்தனை அழகு, ராஜவேடம் காண்பதில் தான் எத்தனை அழகு. அவன் நம்மை ராஜாவாக்கும் அவன் கருணை அதைவிட அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, அவன் கருணை அழகு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். அடுத்தபடியா முருகனோட அலங்கார படம். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. மொட்டை ஒட்ட பக்தர்கள் கூட்டம், திருப்புகழ் வாடும் அன்பர்கள் கூட்டம், தோளில் காவடி ஆடிடும் அழகு, தலையில் வால்குடம் போடும் நடனம், உடலால் சுற்றும் அன்பர்கள் கூட்டம், காண வேண்டியே ரதத்தில் ஏறியே, காண வேண்டியே ரதத்தில் ஏறியே பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என்றே பக்தர்கள் சேர்ந்து அழைக்க, வா வா முருகா வடிவேல் அழகா என்றே நாமும் சேர்ந்து அழைக்க, கைகள் இரண்டும் சேர்த்து கும்பிட, காண வேண்டியே ரதத்திலேறியே, காண வேண்டியே ரதத்திலேறியே பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பன்னீர் காவடி புஷ்ப காவடி அக்கினி காவடி பறவை காவடி மச்ச காவடி மற்றைய காவடி சுற்றும் காவடி சுழலும் காவடி செட்டி காவடி சர்க்கரை காவடி, காண வேண்டியே ரதத்தில் ஏறிய பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே.
குடங்குடமாக பால்கள் சேர பன்னீரங்கே மணக்க மணக்க, குடங்குடமாக பால்கள் சேர பன்னீரங்கே மணக்க மணக்க, அரைத்த சந்தனம் வாசனை கூட திருநீரங்கே சேர்ந்து இருக்க, எல்லாம் அவன் மேல் சொரிந்த பின்னரே அருள வேண்டியே ரதத்தில் ஏறியே பவனி வருகிறார். அருள வேண்டியே ரதத்தில் ஏறியே பவனி வருகிறார். பழனியாண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. தேனும் நெய்யும் வாழைப்பழமும் கற்கண்டு சர்க்கரை பேரிச்சம்பழம், தேனும் நெய்யும் வாழைப்பழமும் கற்கண்டு சர்க்கரை பேரிச்சம்பழம் போட்டே பிசைந்த பஞ்சாமிர்தம் அண்டா நிறைய வழிய வழிய அவனுக்கு தரவே பக்தர்கள் ஏங்க ருசிக்க வேண்டியே ரதத்தில் ஏறியே ருசிக்க வேண்டியே ரதத்தில் ஏறியே பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. அடுத்ததெல்லாம் நமக்கு வேண்டியது. செல்வங்கள் வேண்டி வரங்கள் கேட்க, நோய்கள் தீர வழியை கேட்க, செல்வங்கள் வேண்டி வரங்கள் கேட்க, நோய்கள் தீர வழியை கேட்க, குழந்தைகள் வேண்டி வரமும் கேட்க, நிம்மதி வேண்டி நெஞ்சம் கேட்க, எல்லாம் வேண்டும் என்றே கேட்க, கொடுக்க வேண்டியே ரதத்தில் ஏறிய கொடுக்க வேண்டியே ரதத்தில் ஏறிய பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. அருணகிரியின் திருப்புகழ் ஒலிக்க கண்ணதாசனின் தமிழும் முழங்க, அருணகிரியின் திருப்புகழ் ஒலிக்க கண்ணதாசனின் தமிழும் முழங்க, செட்டி கவிகள் செப்பிடும் மொழிகள் சேர்ந்தி நான்கு வேதம் ஒலிக்க, பக்தர்கள் நாங்கள் பாடல்கள் பாட கேட்க வேண்டியே ரதத்தில் ஏறிய கேட்க வேண்டியே ரதத்தில் ஏறிய பவனி வருகிறார். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே, தங்க தேரினிலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருமதி கமலா பழனியப்பன் அவர்களின் பாடல்களை கேட்ட அனைவருக்கும் திருப்பரங்குன்றம் மரகத விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.